அனைவருக்கும் வணக்கம். பிறக்கப் போகின்ற ஜூலை மாதம் ஒரு அற்புதமான மாதம். ஆனி மாதமும் ஆடி மாதமும் இணைந்த மாதம் இந்த ஜூலை மாதம். சூரிய பகவான் மிதுன ராசியிலிருந்து பெயர்ச்சியாகி கடக ராசியில் பயணம் செய்யும் இந்த ஜூலை மாதத்தில் நவ கிரகங்களின் பயணம், கிரகங்களின் கூட்டணி மற்றும் கிரகங்களின் பார்வையால் எந்தெந்த ராசிகளுக்கு எந்த மாதிரியான பலன்கள் கிடைக்கப் போகிறது என்பதை பற்றி இந்த காணொலியில் தெளிவாக பார்க்கலாம். அதுக்கு முன்னாடி ஜூலை மாதம் 1ஆம் தேதி அன்று எந்தெந்த ராசியில் எந்தெந்த கிரகங்கள் அமைந்துள்ளது என்பதை பற்றி பார்க்கலாம். அந்த வகையில முதல்ல மேச ராசியில செவ்வாய் பகவானும், ரிஷப ராசியில் குரு பகவானும், மிதுன ராசியில் சூரிய பகவானும் சுக்கிர பகவானும், கடக ராசியில் புதன் பகவானும், கன்னி ராசியில் கேது பகவானும், கும்ப ராசியில் சனி பகவான், மீன ராசியில் ராகு பகவானும் சஞ்சரிக்கின்றனர். இப்ப ஜூலை மாதத்துல எந்தெந்த கிரகங்கள் எந்தெந்த ராசியில் பயணம் செய்யறாங்க அப்படின்னு பார்த்துக்கிட்டோம்னா, ஜூலை மாசம் 7ஆம் தேதி சுக்கிர பகவான் மிதுன ராசியிலிருந்து பெயர்ச்சியாகி கடக ராசியில சஞ்சரிக்க போகிறார். அதே போல ஜூலை மாசம் 11ஆம் தேதி செவ்வாய் பகவான் மேஷம் ராசியிலிருந்து பெயர்ச்சியாகி ரிஷப ராசியில் சஞ்சரிக்க போகிறார். ஜூலை மாதம் 17ஆம் தேதி சூரிய பகவான் மிதுன ராசியிலிருந்து பெயர்ச்சியாகி kadagam ராசியில் சஞ்சரிக்க போகிறார். அதாவது ஆடி மாதத்தின் தொடக்கம். இந்த கிரகங்களின் மாற்றம் காரணமாக உங்கள் ராசிக்கு என்ன என்ன மாற்றங்கள் ஏற்பட போகிறது, உங்கள் ராசிக்கான நட்சத்திர பலன் என்ன அப்படிங்கிறத பத்தி இந்த காணொலியில தெளிவாக பார்க்கலாம் வாங்க.
துலாம் ராசிக்காரர்களுக்கு பிறக்கப் போகின்ற ஜூலை மாதத்தின் தொடக்கத்தில் சனி பகவான் வக்ரமடைந்து இருப்பதால் வெளி வட்டாரத்தில் செல்வாக்கு அதிகரிக்கும். புதிய முயற்சிகள் அனைத்தும் மிக எளிதாக வெற்றி அடையும். எதிர்பார்த்த பண வரவு கிடைப்பதுடன் எதிர்பாராத அதிர்ஷ்ட வாய்ப்புகளும் ஏற்படக்கூடும். குடும்பத்துக்கு தேவையான பொருள்களை வாங்கி மகிழ்வீர்கள். கணவன் மனைவிக்கு இடையே அந்யோன்யம் அதிகரிக்கும். சிலருக்கு குழந்தை பாக்கியம் கிடைப்பதற்கான வாய்ப்பு உள்ளது. பிரிந்திருந்த கணவன் மனைவி ஒன்று சேருவார்கள். திருமண முயற்சிகள் சாதகமாக முடியும். ஜூலை மாதம் 7ஆம் தேதி சுக்கிர பகவான் உங்கள் ராசிக்கு 9ஆம் இடத்திலிருந்து 10ஆம் இடத்திற்கு பெயர்ச்சி ஆவதால் சுப நிகழ்ச்சிகளை திட்டமிட்டபடி நடத்தி முடிப்பீர்கள். உறவினர்கள் மற்றும் நண்பர்கள் வீட்டு விசேஷங்களில் கலந்து கொள்வீர்கள். சிலருக்கு வெளி மாநிலங்களில் உள்ள புகழ்பெற்ற புண்ணிய தலங்களுக்கு செல்லும் வாய்ப்பு உண்டாகும். இதுவரை இருந்த உடல் உபாதைகள் நீங்கி உடல் ஆரோக்கியம் மேம்படும். வாழ்க்கையில் நல்ல முன்னேற்றம் ஏற்படுவதற்கான திருப்புமுனை மாதமாக இந்த மாதம் அமையும். உங்கள் ராசிக்கு 12ஆம் இடத்தில் சஞ்சரிக்கும் கேது பகவானால் அலுவலகத்தில் உற்சாகமான சூழ்நிலை காணப்படும். பணிகளில் உற்சாகமாக ஈடுபடுவீர்கள். உயர் அதிகாரிகள் உங்கள் ஆலோசனைகளுக்கு உரிய அங்கீகாரம் கொடுப்பார்கள். எதிர்பார்த்த பதவி உயர்வு, ஊதிய உயர்வு போன்ற சலுகைகள் கிடைக்கும். உங்களுடைய கோரிக்கைகள் ஏற்றுக்கொள்ளப்படும்.
உங்கள் ராசிக்கு 6ஆம் இடத்தில் சஞ்சரிக்கும் ராகு பகவானால் தொழில் மற்றும் வியாபாரத்தில் எதிர்பார்த்ததை விடவும் விற்பனையும் லாபமும் கூடுதலாக கிடைக்கும். அரசாங்க வகையில் எதிர்பார்த்த காரியங்கள் அனுகூலமாக முடியும். புதிய முயற்சிகள் வெற்றி பெறும். வியாபாரிகளால் மறைமுக போட்டிகள் ஏற்படக்கூடும். வரவு செலவுகளில் கவனமாக இருங்கள். குடும்பத்தை நிர்வகிக்கும் பெண்களுக்கு மகிழ்ச்சி தரும் மாதமாக இந்த மாதம் அமையும். புதிய ஆடை ஆபரணங்கள் வாங்கி மகிழ்வீர்கள். விருந்து விசேஷங்களில் கலந்து கொள்ளும் வாய்ப்பு உண்டாகும். அலுவலகத்துக்கு செல்லும் பெண்களுக்கு பல வகைகளிலும் அனுகூலமான மாதமாக இந்த மாதம் அமையும். ஜூலை மாதம் 11ஆம் தேதி செவ்வாய் பகவான் உங்கள் ராசிக்கு 7ஆம் இடத்திலிருந்து 8ஆம் இடத்திற்கு பெயர்ச்சி ஆவதால் வீண் அலைச்சல் உண்டாகும். பண வரவு ஏற்படும். முயற்சிகளில் வெற்றி கிடைப்பதில் இருந்து வந்த தாமதம் நீங்கும். மனதில் தெளிவு உண்டாகும். ஆக்கப்பூர்வமாக எதையும் செய்யும் எண்ணம் தோன்றும். அவசர முடிவுகளை இந்த மாதம் தவிர்த்து கொள்வது நல்லது. தொழில் மற்றும் வியாபாரம் தொடர்பான போக்குவரத்தால் அனுகூலம் உண்டாகும். தொழில் வியாபாரம் விரிவுபடுத்துவதற்கான திட்டங்கள் தோன்றும். உத்தியோகத்தில் இருப்பவர்களால் பயணங்கள் அலைச்சலை சந்திக்க வேண்டி இருக்கும். மேல் அதிகாரிகள் கூறுவதை மறுத்து பேசாமல் அனுசரித்து செல்வது நன்மை தரும். சக ஊழியர்கள் உங்களுக்கு ஆதரவாக இருப்பார்கள். மேலிடத்தில் இருந்து வந்த கசப்பு உணர்வு நீங்கும். குடும்பத்தில் ஏற்பட்ட குழப்பம் நீங்கும். தெளிவான முடிவுகள் மூலம் நன்மை உண்டாகும். கணவன் மனைவி ஒருவரை ஒருவர் அனுசரித்து எதையும் மனம் விட்டு பேசி செய்வது நல்லது. குழந்தைகளின் நலனில் அக்கறை காட்டுவீர்கள். குடும்ப வருமானம் இந்த மாதம் அதிகரிக்கும். குடும்பத்திற்கு தேவையான வசதிகளை செய்வீர்கள். உங்கள் ராசிக்கு 8ஆம் இடத்தில் சஞ்சரிக்கும் குரு பகவானால் வாகனங்களில் செல்லும் பொழுது கவனமாக இருங்கள். தொழில் வியாபாரத்தில் மெத்தனமான போக்கு காணப்படும். உத்தியோகத்தில் இருப்பவர்கள் மேலதிகாரிகளிடம் அனுசரித்து செல்வது நல்லது. செய்யும் வேலையை பற்றி மனதில் திருப்தியற்ற எண்ணம் உண்டாகும். குடும்பத்தில் இருப்பவர்களின் செயல்கள் உங்களுக்கு மன வருத்தத்தை தருவதாக இருக்கும். கவனமாக இந்த மாதத்தை கையாளுவது நல்லது. ஆடி மாதத்தின் தொடக்கத்தில், அதாவது ஜூலை மாதம் 17ஆம் தேதி சூரிய பகவான் உங்கள் ராசிக்கு 9ஆம் இடத்திலிருந்து 10ஆம் இடத்திற்கு பெயர்ச்சி ஆவதால் மனதில் உறுதி பிறக்கும். எடுத்த முயற்சிகளில் சாதகமான பலன் கிடைக்கும். வீண் செலவு உண்டாகும். வீட்டை விட்டு வெளியே தங்க நேரிடும். குடும்ப நிம்மதி குறையும். கணவன் மனைவிக்கு இடையே மனம் வருந்தும்படியான நிலை ஏற்படும். வீடு வாகனங்களுக்கான செலவு கூடும். குழந்தைகளுக்காக கூடுதலாக உழைக்க வேண்டியிருக்கும். பெண்களுக்கு எதிர்பார்த்த காரியங்கள் நடந்து முடியும். செலவுகள் அதிகரிக்கும். பயணங்கள் செல்ல நேரலாம். மற்றவர்களுக்காக பொறுப்புகளை ஏற்பதை தவிர்த்து கொள்ளுங்கள். உங்கள் ராசிக்கு 10ஆம் இடத்தில் சஞ்சரிக்கும் புதன் பகவானால் தொழில் வியாபாரம் தொடர்பான முக்கிய முடிவுகள் எடுப்பதில் தடுமாற்றம் உண்டாகும். லாபம் குறையக்கூடும். பயணங்கள் மூலம் சாதகமான பலன் கிடைக்கும். வியாபாரத்தில் லாபம் அதிகரிக்கும். உத்தியோகத்தில் இருப்பவர்கள் நீண்ட நேரம் பணியாற்ற வேண்டிய சூழ்நிலை உண்டாகும். பொறுப்புடன் செயலாற்றுவது நல்லது. புதிய பொறுப்புகளால் சுமையும் அதிகமாகும். அடுத்தவர் செயல்களுக்கு பொறுப்பேற்காமல் தவிர்ப்பது நல்லது. அலுவலகத்தில் பணம் கொடுக்கல் வாங்கலில் கவனமாக இருங்கள். உங்கள் ராசிக்கு 12ஆம் இடத்தில் சஞ்சரிக்கும் கேது பகவானால் எதிர்பாராத செலவுகள் உண்டாகும். காரிய தாமதம் ஏற்படும். வீண் கவலைகள் இருக்கும். ஒப்பந்தங்களில் கையெழுத்திடும் முன் நன்றாக ஆலோசனை நடத்தி கொள்ளுங்கள். எந்த ஒரு காரியமும் இந்த மாதம் மந்தமாக இருக்கும். கணவன் மனைவிக்கு இடையே இருந்த பிரச்சனைகள் நீங்கும். வெளிநாடு செல்ல முயற்சித்தவர்களின் எண்ணம் நிறைவேறும். சித்திரை 3, 4ஆம் பாத நட்சத்திரக்காரர்களுக்கு பிறக்கப் போகின்ற ஜூலை மாதம் முன்னேற்றத்தை உண்டாக்கும் மாதமாக அமையும். ராசிநாதன் பாக்கியஸ்தானத்தில் சஞ்சரிப்பதால் எதிர்பார்த்த வருமானம் கிடைக்கும். தெய்வ அனுகூலம் உண்டாகும். குடும்பத்தில் இருந்த சங்கடங்கள் விலகும். குரு பகவானின் பார்வைகள் விரய மற்றும் தன சுகஸ்தானங்களுக்கு உண்டாவதால் சுப செலவுகள் அதிகரிக்கும். சிலர் சொந்த வீடு கட்டும் முயற்சியை மேற்கொள்வீர்கள். பண வரவில் இருந்த தடைகள் விலகும். குடும்பத்தில் நிம்மதி ஏற்படும். உங்கள் மனதில் இருந்த சங்கடங்கள் நீங்கும். ஆரோக்கியம் ஏற்படும். தொழில் வியாபாரம் முன்னேற்றம் அடையும். போட்டியாளர்கள் விலகி செல்வார்கள். உத்தியோகத்தில் இருந்த பிரச்சனைகள் முடிவிற்கு வரும். வழக்குகள் சாதகமாகும். விரும்பிய இடத்திற்கு மாற்றம் கிடைக்கும். வாழ்க்கை துணையை அனுசரித்து செல்வதின் வழியாக நன்மைகள் காணலாம். பூர்வ புண்ணிய ஸ்தானத்தில் சஞ்சரிக்கும் சனி பகவான் மாதத்தின் தொடக்கத்தில் வக்கரமடைந்து வருவதால் பிள்ளைகள் பற்றிய கவலை நீங்கும். அவர்களின் மேற்கல்வி முயற்சி வெற்றி தரும். கணவன் மனைவிக்கு இடையே இருந்த பிரச்சனை முடிவிற்கு வரும். புதிய சொத்து சேர்க்கை உண்டாகும். சுவாதி நட்சத்திரக்காரர்களுக்கு பிறக்கப் போகின்ற ஜூலை மாதம் அதிர்ஷ்டமான மாதமாக இருக்கும். உங்கள் ராசிநாதன் 6ஆம் இடத்தில் சஞ்சரிப்பதும் ராசிநாதன் பாக்கியஸ்தானத்தில் சஞ்சரிப்பதும் யோகம் அளிக்கும். கடந்த கால நெருக்கடிகள் குறையும். உடல்நிலையில் இருந்த சங்கடங்கள் விலகும். வியாபாரம் மற்றும் தொழிலில் ஏற்பட்ட தடைகள் நீங்கும். உத்தியோகத்தில் உண்டான பிரச்சனைகள் முடிவிற்கு வரும். விற்பனையாகாமல் தேங்கி இருந்த பொருட்கள் நல்ல விலைக்கு செல்லும். எதிரிகளால் ஏற்பட்ட நெருக்கடிகள் முடிவிற்கு வரும். வழக்கு விவகாரம் சாதகமான நிலை முடியும். நினைத்ததை சாதிக்கும் நிலை ஏற்படும். தெய்வ அருள் உண்டாவதுடன் வேண்டுதல்களையும் நிறைவேற்றுவீர்கள். வருமானம் பல வழிகளில் வரும். பொன் பொருள் சேரும். குடும்பத்தில் இருந்த சங்கடங்கள் விலகி சந்தோஷமான நிலை ஏற்படும். உங்கள் மனதை வாட்டிய பிரச்சனை விலகும். பெரியோர்களுடன் ஏற்பட்ட பிரச்சனைகளும் தீரும். விசாகம் 1, 2, 3ஆம் பாத நட்சத்திரக்காரர்களுக்கு பிறக்கப் போகின்ற ஜூலை மாதம் திருப்புமுனையான மாதமாக இருக்கும்.
ராகு பகவானால் நீங்கள் நினைத்தது நடக்கும். வெளிநாட்டு தொடர்பு ஆதாயத்தை உண்டாக்கும். பணியாளர்களின் ஒத்துழைப்பு அதிகரிக்கும். தொழிலில் இருந்த நெருக்கடிகள் விலகும். விற்பனையும் உயரும். எதிர்பார்த்த வருமானம் கிடைக்கும். மனதில் இருந்த பயம் நீங்கும். உங்கள் முதலீடு லாபத்தை ஏற்படுத்தும். திட்டமிட்டு செயல்பட்டு லாபம் காண்பீர்கள். செய்யும் தொழிலில் அக்கறை அதிகரிக்கும். பாக்கியஸ்தான சுக்கிரனால் பொருளாதாரம் உயரும். புதிய பொருள் சேரும். சிலர் புதிய வாகனம் வாங்குவீர்கள். குரு பகவானின் பார்வை விரயஸ்தானத்திற்கு பதிவதால் புதிய இடம் வாங்குவது, வீடு கட்டுவது போன்ற முயற்சிகளில் ஈடுபடுவீர்கள். தாய் வழி உறவுகளின் ஆதரவு அதிகரிக்கும். விருப்பங்கள் நிறைவேறும். கணவன் மனைவிக்கு இடையே ஏற்பட்ட சங்கடங்கள் விலகும். குடும்பத்தில் நிம்மதியும் மகிழ்ச்சியும் ஏற்படும். புதிய தொழில் தொடங்க முயற்சித்தவர்களின் விருப்பம் பூர்த்தியாகும். மகாலட்சுமி அம்மனை வழிபட்டால் செல்வம் பெருகும், நன்மை அதிகரிக்கும், சங்கடங்கள் விலகும், கடன் பிரச்சனை தீரும். நன்றி, வணக்கம்.